தமிழ் திரைப்பட உலகில் இந்த ட்ரெண்டை முதன்முதலில் ஆரம்பித்து வைத்தவர் நடிகர் ஜெய்சங்கர் தான். ஈகோ இல்லாத மனிதர் தான் என்கிற அகம்பாவம் சுத்தமாக கிடையாது. நான் எப்பேற்பட்ட நடிகன் என்று தெரியுமா என்கிற டோனியில் அவர் பேசியதாக யாருமே குறிப்பிட்டதில்லை. இந்த சம்பவம் எப்போதோ வார புத்தகத்தில் படித்தது. அது முரட்டுக்காளை படம் தொடங்கப்பட்ட நேரம். வில்லனுக்கு பெரும் முக்கியத்துவம் கொடுத்த படம் அது. ஊர் தலைவர் பாத்திரம் ஏற்கவும் வேண்டும், அதனால் கம்பீரமும் வேண்டும். அதே சமயம் அப்போதுதான் பெரிய ஹீரோ ஆகியிருக்கும் ரஜினிகாந்திடம் அடி வாங்கவும் வேண்டும். படத்தின் இயக்குனர் எஸ் பி முத்துராமன் ஜெய்சங்கரை யதார்த்தமா சந்தித்துவிட்டு வர அவர் வீடு சென்று தற்போது இயக்கப் போகும் முரட்டுக்காளை பற்றி கூறுகிறார். வில்லனுக்கு யார் சிறந்த தேர்வாக இருக்கக்கூடும் என்று அவரிடம் ஐடியா கேட்க, ஜெய்சங்கரோ சற்றும் ஒளிவுமறைவு இல்லாமல் நான் வேண்டுமானால் செய்கிறேன் என்று கூறிவிட்டார். இயக்குனருக்கோ ஒரே ஆச்சரியம். தமிழக ஜேம்ஸ் பாண்ட் என்று அழைக்கப்பட்ட ஹீரோ வில்லனாக நடிக்க முன்வருகிறாரே என்று. பிறகு நடந்தது தமிழ் மக்கள் அறிவர். இந்த படத்தில் வரும் இறுதி ரயில் சண்டைக்காட்சியை யாரும் எளிதில் மறக்க மாட்டார்கள். சிறிது காலம் மீண்டும் நடிகர் ஜெய்சங்கரின் இரண்டாவது ஆட்டம் தொடங்கியது. வில்லன், இரண்டாம் நாயகன், கவுரவ தோற்றம் என்று ஒரு பெரிய வலம் வந்தார். தாய்வீடு, படிக்காதவன், சவால், எல்லாம் இன்பமயம், காதல் பரிசு என்று ரஜினி, கமல் மற்றுமுள்ள முன்னணி ஹீரோக்களுடன் ஈகோ பாராமல் நடித்தார் நடிகர் ஜெய்சங்கர். தமிழ் சினிமாவில் தான் ஒரு தென்னிந்திய ஜேம்ஸ்பாண்ட் என்ற தலைகனமில்லாத ஒரு தன்மையான நடிகர் ஜெய்சங்கர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.